இன்னைக்கு நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகிறார். அமித்ஷா அவர்கள் ஒரு நல்ல சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா மணிஷ் சிசோடியா அவர்கள் வந்து இந்த எதிர்கட்சிகள் எல்லாத்துக்குமே பார்த்தோம்னா பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஒரு நல்ல அரசியல்வாதிகளை வந்து மக்களுக்கு கிடைக்கும். இப்ப நம்ம அண்ணாமலை மாதிரி, தேஜஸ்வி சூர்யா மாதிரி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு இந்த சாய்வாலா, என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சைலண்டா நம்மளுடைய இந்திய பாதுகாப்புத்துறை வந்து டிஆர்டிஓ அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த எஸ்விஐ வந்து ஒரு கோரிக்கை உலக நாடுகளுக்கு வச்சிருக்கிறாங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகிறார். நெல்லையில வந்து இன்னைக்கு பூத் கமிட்டி மீட்டிங் வந்து நடக்குது. அதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சம் உறுப்பினர்கள் வந்து கலந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது இப்படி இருக்கும்போது முந்தா நாள் பா பார்த்தோம்னா அமித்ஷா அவர்கள் ஒரு நல்ல சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, அது அந்த சட்டம் அங்க பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அடிச்சு மல்லுக்கட்டாயிடுச்சு. அஸ் யூஸ்வல் எப்பயும் போல கேஏஎன் எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஃபைனல் டே வந்து இப்படி செய்ய யாருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது வந்து எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு பிரச்சனையை பிரச்சனையாகவே வந்து ஒரு பாராளுமன்றத்தை கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க எதிர்கட்சிகள். இந்த முறை பார்த்தோம்னா எல்லாம் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு லாஸ்ட் டே வந்து வச்சு செஞ்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வரைக்கும் அரசியல்வாதிகள் ஊழல்வாதிகள் வந்து என்ன வேண்டாலும் பண்ணிக்கங்க, நாங்க ஆட்சியில இருப்போம், ஜெயில இருந்துகிட்டே வந்து நாங்க ஆட்சியை நடத்துவோம், என்ன வேண்டாலும் செஞ்சுக்கலாம், அவங்க வச்சதான் ராஜ்யமாக இருந்தது. இப்ப உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது நூத்தி முப்பதாவது சட்டப்பிரிவை வந்து கொஞ்சம் மாறுதல் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் இவங்க வந்து ஊழல் செஞ்சாலும் கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டு தொடர்ச்சியாக முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களுடைய பதவி வந்து பறிபோகும். முப்பத்தி ஓராவது நாள் வந்து அவங்களாவே வந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியேறிடணும். அப்படி இல் இல்லை அப்படின்னா முப்பத்தி இரண்டாவது நாள் இவர்களை வந்து யார் நியமிக்கிறாங்க? முதலமைச்சர்களை வந்து கவர்னரும் பிரதமரை வந்து குடியரசுத் தலைவரும் வந்து நியமனம் பண்றாங்க. ஆஹ் அமைச்சர்களை வந்து கவர்னர் வந்து நியமனம் பண்றாரு. அதே மாதிரி இவங்களை வந்து பதவி நீக்கம் செய்யறதுக்கு குடியரசுத் தலைவருக்கும் கவர்னர்களுக்கும் வந்து அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தா நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி தான் இது. எல்லா மக்களுமே வந்து எல்லா தரப்பு மக்களுமே வந்து இதை வந்து வரவேற்றிருக்காங்க, பரவாயில்ல. ஏன்னா இதுல வந்து பிரதமரும் உள்ள வராது. இப்ப பிரதமரை மட்டும் விட்டுட்டு முதலமைச்சரா அமைச்சர்களா இருந்தா கூட ஏன் அவர் வந்து கொள்ளையடிக்க மாட்டாரா, அவர் வந்து ஊழல் பண்ண மாட்டாரா, இதுல வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுவாங்க, நம்மளுமே பேசுவோம். ஏன்னா இப்ப என்ன பார்த்தோம்னா பிரதமரையும் இதுல வந்து சேர்த்திருக்கிறாங்க. அவரும் எல்லா இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொரு சட்டத்திற்கும் கட்டுப்பட்ட ஒரு நபர், சாதாரண நபர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
மக்கள் எல்லாருமே வந்து ஆதரவாக, அதாவது எப்படி சொல்றதுன்னா, அப்பாடா நல்லா அமித்ஷா வந்து ஆப்படிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இப்பெல்லாம் நம்ம உண்மையிலேயே வந்து எல்லாருக்குமே ஒரு மாற்றுக் கட்சியை சார்ந்தவங்க கூட போன் பண்ணி அமித்ஷா சரியா ஆப்பு வச்சிட்டாருப்பா எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அது என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் நமக்கு வந்து ஊழல் கேட்டு கேட்டு நமக்கெல்லாம் பழகிருச்சு. என்ன ரெய்டு வருவாங்க, ரெண்டு நாள் இவங்க டெல்லிக்கு போவாங்க, எல்லாம் சரியாயிரும், சும்மா பேருக்கு ரெய்டு நடக்குது. ஏன்னா நம்ம டூ ஜி ஊழல்ல இருந்து பார்த்துட்டோம், மாட்டு த மாட்டு தீவன ஊழல் பார்த்துட்டோம், ஆஹ் அதே மாதிரி சாராய ஊழல் பார்த்துட்டோம், நிறைய ஊழல் பார்த்துட்டோம். ஆனா இதுக்கு வந்து எந்த ஒரு முடிவுமே இல்லை. மக்களுடைய வரிப்பணம் வீணாகுது. அவங்க வந்து அரசியல்வாதிகள் கோடி கோடியா சொத்துக்களை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. கஷ்டப்படுற மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவருக்கு என்ன ஒண்ணுமே இல்லை. வருவாங்க, ஈடி ஈடி போவோம், ஆஹ் இப்ப அதான் வருவாங்க, மறுபடியும் பார்த்தோம்னா ரெய்டு நடக்கும், எல்லாம் சரியா போகும். அதெல்லாம் நம்ம பார்த்ததுதானு சொல்லி மக்களுக்கு வந்து ஒரு சலிப்பு ஏற்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு முப்பது நாள் ரொம்ப சாதாரணமாக வந்து ஒரு தொடர்ச்சியாக ஆஹ் ஜெயில இருந்தாங்கன்னா அவங்களுடைய பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லி இருக்கு. இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா மணிஷ் சிசோடியா அவர்கள் வந்து அஹ் சாராய ஊழல்ல வந்து சிக்கியிருந்தாரு. அவரு ஜெயில இருந்துகிட்டு எல்லா விதமான அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. உள்ள இருந்துகிட்டே வந்து அஹ் என்ன வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரி இருந்தாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சியில. நம்ம எதுக்கு இங்க இருந்து டெல்லி வரைக்கும் போகணும்? நம்ம தமிழகத்துல செந்தில் பாலாஜி ஐயா அவர்கள் கூட ஜெயில இருந்து கிட்டத்தட்ட நூத்தி எழுபது நாள் ஜெயில இருந்தாரு. அங்க இருந்துகிட்டேவும் அதே அவர் என்ன துறையில வந்து அமைச்சராக இருந்தாரோ அதே துறை அமைச்சராக இருந்தாரு. வெளியே வந்துமே வந்து ஆஹ் எந்த விதமான மாறுதலுமே தெரியல. ஏன்னா நம்ம யாரும் கேள்வி கேட்க போறதில்ல, கேள்வி கேட்டாலும் மதிக்க போறது இல்லை. அவங்க கோர்ட்டு சொல்லியே மதிக்காதவங்க சாதாரண பொதுமக்கள் சொல்லியா மதிச்சிட போறாங்க. நூத்தி எழுபது நாள் ஜெயில இருந்தும் அமைச்சராகவே தொடர்ந்த ஒரு அமைச்சர் பார்த்தோம்னா நம்மளுடைய செந்தில் பாலாஜி தான் அவர்கள். இப்ப அவங்களுக்கும் அந்த எதிர்கட்சிகள் எல்லாத்துக்குமே பார்த்தோம்னா பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா நம்ம ஒண்ணு நினைச்சோம், இப்படி ஒரு சட்டம் வந்து யாருமே வந்து எதிர்பார்க்கல, இப்படி கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்மளுடைய முதலமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இது வந்து சீர்திருத்தம் அல்ல, இந்த நூத்தி முப்பதாவது அரசியலமைப்பு வரைவு மசோதா வந்து இது சீர்திருத்தமே இல்லை, இது வந்து ஒரு கருப்பு மசோதா, இந்தியாவை சர்வாதிகார நாடாக மாற்ற மத்திய அரசு முயற்சி செய்கிறது, ஜனநாயகத்தின் வேரையே தாக்குது. இதுல எங்க ஜனநாயகம் வருது? நீங்க ஜனநாயகத்துல மக்களுக்காக நீங்க எதுவுமே செய்யாம உங்களுடைய சுய லாபத்திற்காக நீங்க கோடி கோடியா லட்சம் கோடிகளை நீங்க சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. மக்களுடைய வரி பணத்தை வாங்கி மக்களுக்கு எந்த நல்லதுமே செய்யாம இருக்க போய்தான் இப்படி ஒரு சட்டம் வந்து கொண்டு வர வேண்டிய அவசியம் வந்து பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கு. இதுல பார்த்தோம்னா அவர் வந்து முதலமைச்சர்கள் அமைச்சர்கள் பதவி பறி பறிப்பதற்காகவேவும் இந்த மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து முதலமைச்சர்கள் சொல்லியிருக்காரு, அமைச்சர்கள் சொல்லியிருக்காங்க, பிரதமரை வந்து நம்மளுடைய முதலமைச்சர் சொல்லவே இல்லை. பிரதமரும் இதுல அடங்குவார். இதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட். பிரதமரையும் சேர்த்திருக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு வேற ஆட்சி மாற்றம் வரலாம், அப்படி வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் காவி கலர் தான். அப்படி ஆட்சி மாற்றம் வந்தாலும் அவங்களும் ஊழல் செய்ய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு. ஏன்னா இதற்கு முன்பு இருந்த காங்கிரஸ் கட்சிகள்ல இருந்த எல்லாருமே வந்து ஊழல்வாதிகள், எல்லாருமே வந்து பெயில்ல இருக்கிறாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில சார்ந்த நம்மளுடைய ராகுல் பப்பு அவரெல்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கேஸ்ல வந்து அவர் பெயில்ல தான் இருக்காரு. கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு முறைக்கு மேல எழுத்து மூலமாக மன்னிப்பு கடிதம் மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காரு கோர்ட்டுல. இப்படி இருக்கும்போது அடுத்து அவங்க வந்து ஒரு ஒரு முப்பது நாளைக்கு ஏதாவது ஒரு கேஸ்ல உள்ள போனாங்கன்னா ஆஹ் அவர் வந்து பிரதமராகும், ஏன் எலெக்ஷன்லயே நிக்க கூடாதுன்னு கூட ஒரு சட்டம் கொண்டு வரலாம்ங்கிறேன் நானு. ஏன்னா அப்படி இருந்தா தான் ஒரு பயம் ஏற்படும், குற்றங்கள் குறையும். மக்களுடைய வரி பணத்தை வாங்கி மக்களுக்கு வந்து நம்ம திரும்ப நல்லது செய்யணும். ஒரு அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த மன்னர்கள்லாம் வந்து மக்களுக்காகவே, இப்ப எத்தனையோ மன்னர்கள் மக்களுக்காக மட்டும்தான் நாடு ஆண்டிருக்காங்க. அது மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு பயம் ஏற்படும். இந்த நம்ம வந்து தப்பு செஞ்சா நம்ம ஜெயில போட்டுருவாங்க, நம்ம சிறைக்கு போக வேண்டி வரும், நம்மளுடைய ஆட்சி பறிபோகும். நம்ம வந்து ஏன்னா இவங்க வந்து பதவி சுகத்திலேயே இருந்துருவாங்க. இருந்துட்டு இவங்களால வந்து கண்டிப்பாக பதவி இல்லாம இருக்க முடியாதுங்கும் போது ஒரு ஒழுக்கமாக நேர்மையாக ஒரு நல்ல தலைவராக இருக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப எல்லாம் பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் எல்லாம் பார்த்தோம்னா இஸ்லாமியர்களுடைய வீடுகள் வந்து அதிகமாக இடிக்கப்படுதுன்னு சொல்லி கூட நம்ம பார்த்திருப்போம். அதுக்கு காரணம் பார்த்தோம்னா அந்த வீட்டில் இருக்கும் யாராவது ஒரு நபர் இளைஞர் வந்து ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள்ல ஆஹ் அதாவது நான் நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன், தேவையில்லாத விஷயங்களை வந்து ஈடுபட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து பயமுறுத்துறதுக்காக வந்து வீடுகள் இடிக்கப்படுறது உண்மைதான். அப்படி இருக்கும்போது இப்ப நிறைய பேர் வந்து பயந்துட்டாங்க. முதல்ல வந்து ஏதோ ஒரு குற்ற வழக்குகள்ல ஈடுபட்டாங்கன்னா ஏதாவது ஒரு அமைப்பு வந்து அவங்கள பாதுகாக்கும். இப்ப வந்து அவங்க வீடு இடிக்கப்படும் போதும் அவங்களுடைய குடும்பம் வந்து நடுத்தருவுல நிக்குது. அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நம்ம என்ன செய்வோங்கிற லெவலுக்கு கொண்டு வந்து விடவுமேவும் இப்ப எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் ஏற்பட்டது. இந்த தண்டனைகள் கடுமையாக இருக்கிற பட்சத்துலதான் குற்றங்கள் குறையுது. இப்ப மத்திய மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் குற்றங்கள் குறைஞ்சிருக்கானா? ஆமா, அதிகமான குற்றங்கள் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக எங்க இஸ்லாமிய சமூகத்துல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. மனசு மக்கள் திருந்திருக்காங்க. இவர் நல்லதுதானே செய்யறாரு, நல்லதுதானே சொல்றாரு, நமக்காகத்தானே சொல்றாருன்னு சொல்லி அந்த மக்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருக்கு. அது மாதிரி இப்ப இன்னைக்கு கொண்டு வந்திருக்க அந்த நூத்தி முப்பதாவது வரைவு மசோதாவுல அரசியல்வாதிகள் வந்து யாரு பிரதமர், அமைச்சர், முதல்வர்கள் யாராக இருந்தாலும் தவறு செஞ்சா அவங்களுக்கு வந்து முப்பது நாள் தொடர்ச்சியாக இருந்தா பதவி போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து இது இன்னொன்னு சொல்றாரு நம்முடைய முதலமைச்சர் வந்து, இது வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு. மக்கள் ஏன் ஏற்றுக்க மாட்டாங்க? மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா இவங்களுக்குலாம் ஒரு நல்ல சரியான ஆப்பு வச்சுட்டாங்க, நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து இதை வரவேற்கிறாங்க. குறிப்பா பார்த்தோம்னா எல்லா எல்லா விதமான மக்களுமே வந்து, ஏன்னா இது வரைக்கும் எதுவுமே வந்து இவங்க ஸ்டெப் எடுக்கல, இது வந்து அவங்களுக்கு ஒரு பயம் ஏற்படும், அரசியல்வாதிகளுக்கு ஒரு நடுக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே வந்து ஒரு வரவேற்பு கொடுத்துரு கொடுத்துருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட எத்தனையோ விஷயங்கள் வந்து பாஜகவுடைய அந்த சட்ட சீர்திருத்தங்கள் பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன்.
அதுல இது இதுல இது வந்து எதிர்பார்க்காத ட்விஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இதுவும் வந்து எதிர்பார்க்காத விஷயம் நடந்துச்சு. கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயம். ஒரு நல்ல அரசியல்வாதிகளை வந்து மக்களுக்கு கிடைக்கும். இப்ப நம்ம அண்ணாமலை மாதிரி, தேஜஸ்வி சூர்யா மாதிரி, எஸ் ஜி சூர்யா மாதிரி, அஸ்வத்தாமன் மாதிரி, நம்ம அதே மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தோம்னா நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் வந்து பாடுபடணும் அப்படின்னு நினைக்கிற இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் கண்டிப்பாக இவங்கள மாதிரி அடுத்து இன்னும் அரசியலுக்கு நிறைய பேர் வர விரும்புவாங்க. ஏன்னா வந்து ஒரு நல்ல தரமான அரசியல் நம்ம பண்ணணும், மக்களுக்கு நல்ல செய்யணும் கண்டிப்பாக எல்லா அரசியல்வாதிகளுமே நினைச்சிருப்பாங்க. ஆனா இருக்கிறவங்க வந்து செய்ய விட மாட்டாங்க. அதனால வந்து இப்படி ஒரு சட்டங்கள் இருக்கும்போது ஒரு பயம் வந்துட்டு நாங்க இதுமேல் இப்படி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயமாக இந்திய மக்கள் அனைவருமே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த பாகிஸ்தான்லயுமே வந்து பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணி டிபேட் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு இந்த சாய்வாலா, என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒருத்தர்லாம் சொல்றாரு, எப்பா இந்த ஆளுக்கு மூளை எங்கடா வச்சிருக்கீங்க? அவருக்கு ஒரு ஆள் கேக்குற, இந்த ஆளுக்கு மூளை எங்க இருக்கு, உடம்பு பூரா மூளையா, எப்படி இப்படி யோசிக்கிறாங்க? ஏன்னா அவங்க நாட்டுல பார்த்தோம்னா எல்லா விதத்தும் நம்ம நாட்டோட ரொம்ப மலிவாக வந்து எல்லா விஷயமும் அங்க பண்ணுவாங்க. ஆனா இப்படி ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நம்ம நாட்டுல நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. அங்க சாய்வாலாவும் அமித்ஷாவும் சேர்ந்து நல்ல ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னு பக்கத்து நாடு பாகிஸ்தான் இதை வந்து டிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் டிபேட் நடந்துகிட்டு இருக்கு. இங்கே இப்படி நடந்துகிட்டு இருக்கும் போதேவும் சைலண்டா நம்மளுடைய இந்திய பாதுகாப்புத்துறை வந்து டிஆர்டிஓ அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரிசாவில சண்டிப்பூர் அப்படிங்கிற இடத்துல அக்னி அக்னி ஃபைவ் அதனுடைய ஏவுகணை சோதனை ஓட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கு. இது எப்படி பார்த்தோம்னு சொன்னோம்னா, இன்டர்மீடியட் பேலஸ்டிக் மிசைல் அணு ஆயுதங்களை ஏற்றி சொல்லும் ஒரு ஏவுகணை சோதனை வந்து எப்படி நடத்தணும், சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியுமான்னு சொல்லிட்டு அந்த தொழில்நுட்பங்களை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த டெஸ்ட் பண்ணதுல எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கு. அதை லைவ் நேற்று எல்லா சேனல்களுமே பெரும்பாலும் நார்த் இந்தியா நேஷனல் மீடியா எல்லாமே வந்து பாகிஸ்தான் மீடியாவிலையுமே போட்டு காமிச்சு அப்படியே மிரண்டு உக்காந்துட்டாங்க. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க. அதுல ஒருத்தர் சொல்றாரு, நாங்க எங்க மறுபடியும் வந்து ஆபரேஷன் சிந்தூரை வந்து ஆரம்பிச்சிருச்சோ இந்தியா அப்படின்னு நாங்க நினைச்சோம் அப்படின்னு கூட ஒருத்தர் ஒருத்தர் ஒரு சிலர் வந்து பாகிஸ்தான் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்மளுக்கு வந்து அக்னி ஃபைவ் கிட்ட இப்ப வந்து ஐயாயிரம் கிலோமீட்டர், அதாவது கண்டம் விட்டு கண்டம் தாண்டி போய் தாக்கும் திறன் கொண்ட அக்னி ஃபைவை வந்து இன்னைக்கு சோதனை ஓட்டத்துல வெற்றிகரமா முடி முடிச்சிருக்காங்க ஒரிசா மாநிலத்துல. இது கண்டிப்பாக வந்து நம்முடைய ஏபிஜே அப்துல் கலா கலாம் ஐயா அவர்களுக்கு தான் இந்த கிரெடிட் எல்லாமே போய் சேரும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கும் நம் பாரதம் நம் மக்களுக்கும் நம் நாட்டுக்கும் பாதுகாப்பாக இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக இந்த சோதனை வந்து வெற்றிகரமாக நடந்திருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த நேற்று சோதனை ஓட்டம் நடந்திருக்கு. பாகிஸ்தானில் இருக்கும் எஸ்விஐ, அதாவது ஸ்ட்ராட்டஜிக் விஷன் இன்ஸ்டிடியூட், அதில் இருக்கும் உயர் அதிகாரிகள் வந்து பாகிஸ்தானில் இருக்கும் பாகிஸ்தான் பிரதமருக்கும் அங்க இருக்கும் இராணுவத்திற்கும் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்தியா வந்து இன்னைக்கு ஐயாயிரம் கிலோமீட்டர் தாங் தாண்டி போய் தாக்கும் திறன் கொண்ட ஒரு ஏவுகணை சோதனை வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து அவங்க ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணை சோதனையில வந்து அவங்க வெற்றிகரமா வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இது வந்து நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்லி சொன்னது மட்டுமில்லாம அமெரிக்காவில் இருக்கும் வாஷிங்டனையும் ரஷ்யாவில் இருக்கும் மாஸ்கோவையும் கூட போய் தாக்கும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க எதுக்கு ரஷ்யாவை தாக்க போறோம்? ரஷ்யா எங்களுடைய நண்பன். நாங்க அப்படி ஏவுகணையில போனாலும் மோடிஜியும் புதினும் டீ சாப்பிட்டு வந்துருவாங்க. ஆனா அந்த கவலையெல்லாம் பாகிஸ்தானுக்கு தேவையில்லை. இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து அந்த எஸ்விஏஐ வந்து ரொம்ப பயந்து உலக நாடுகளுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது வந்து இந்தியா இன்னைக்கு ஐயாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் சோதனை பண்ணியிருக்கிறாங்க, ஏவுகணை சோதனை பண்ணியிருக்காங்க. அதுவும் அணு ஆயுதத்தை தாங்கி செல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரி ஒரு வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லி ஒரு பயத்தோட வந்து ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. எப்படி பார்த்தோம்னா, இந்தியா இன்னைக்கு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு. அடுத்து வந்து அவங்க எட்டாயிரம் கிலோமீட்டர் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி போய் தாக்கும் திறன் இருந்ததுன்னா கண்டிப்பாக இது வந்து நல்ல விஷயம் இல்லை. அதனால உலக நாடுகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த பதற்றமான சூழ்நிலை வேண்டாம், வார்த்தைகளை பாருங்க, இந்த பதற்றமான நடவடிக்கை தேவையில்லை, வேண்டாம், பேச்சுவார்த்தை மூலமாக நம்ம எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்கிடுவோம். அதுக்கு வந்து உலக நாடுகள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்விஐ வந்து ஒரு கோரிக்கை உலக நாடுகளுக்கு வச்சிருக்கிறாங்க. வா வழிக்கு வா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏற்கனவே இந்தியா பல முறை வந்து பேச்சுவார்த்தையில வந்து போயிருக்காங்க. ஆனா வந்து பாகிஸ்தான் வந்து அதை வந்து சரியா வந்து பயன்படுத்திக்கிறல. அது மோடிஜி அவர்கள் நிறைய கூட்டத்துல சொல்லியிருக்காரு, நம்ம வந்து எவ்வளவோ வந்து நாங்க விட்டு கொடுத்து போனோம், ஆனா பாகிஸ்தான் வந்து அதை பயன்படுத்திக்கல. இனிமேல் அடிக்க அட உதைக்கு உத, நீ என்னை அடிச்சேன்னா உன்னை வீட்டுக்குள்ள வந்து திருப்பி அடிப்பேன். அதுதான் வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து உள்ள நுழைஞ்சு உன்னைய அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் வந்து அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மறுபடியும் வந்து ஒரு போர் வந்தா கண்டிப்பாக இங்க இருக்கும் சாப்பாட்டு கூட நாங்க ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுக்கு பதிலா பாகிஸ்தான் பாகிஸ்தானை இந்தியா வந்து கேப்சர் பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்கும். அந்த மக்கள் வந்து அந்த அளவுக்கு வருத்தப்படுறாங்க. அந்த பாஷையை புரியாட்டி கூட தயவு செய்து அந்த அந்த மக்கள் பேசும்போது பார்த்தா கண்டிப்பாக கஷ்டமாதான் இருக்கு. என்னன்னா அங்க இருக்கும் அரசியல் சூழ்நிலை அப்படி. நமக்கு வந்து அரசியல்வாதி, முதலமைச்சர், பிரதமர் நமக்கு. ஆனா அந்த நாட்டை பார்த்தோம்னா அந்த நாட்டை வழி நடத்துறது வந்து பயங்கரவாதிகள். அவங்க கண்டிப்பாக அந்த நாடு வந்து உருப்படவே செய்யாது. ஒண்ணுமே இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு மணிக்கு மேல பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு மூன்று இடத்துல, மினிமம் மூணு இடம் நான் சொல்றேன், மினிமம் மூன்று இடத்துல எங்கேயாவது வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் ஆகும். குறிப்பா பார்த்தோம்னா ஸ்கூல் பிள்ளைகளுடைய வேன்கள், அந்த வேன் தான் வந்து அடிக்கடி அங்க வந்து பிளாஸ்ட் ஆகும். இது போய் நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அங்கிட்டு வந்து ஒரு போலீஸ் ஜீப் வந்து வெடிக்கும். அதுல ஒரு இரண்டு மூன்று போலீஸ்காரங்க வந்து காயம் அடைஞ்சிருவாங்க, இல்லாட்டி இறந்துருவாங்க. பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு வெள்ளிக்கிழமையில வந்து இதே மாதிரி தான் நடந்தது. ஸ்கூல் வேன் ஒண்ணு வெடிச்சது, கிட்டத்தட்ட ப பதினாலு பதினஞ்சு குழந்தைகள் வந்து இறந்துட்டாங்க. மிச்ச குழந்தைகள் காயமாயிட்டாங்க. போலீஸ் வந்து ஒரு வேன் வெடிச்சிருக்கு. இப்படி இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா யாரையாவது அடிச்சு தூக்கு, அவன் நேரா சொர்க்கத்துக்கு போகட்டும். இது யாரு கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல, இந்த சொர்க்கத்துக்கு போகணும் நரகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு இது செஞ்சுட்டு இதுல இதுல ஒரு கெத்தா வேற இந்த விஷயத்த நாம தான் பண்ணோம்னு ஏதாவது ஒரு அமைப்பு வந்து பொறுப்பேற்றுக்கிறது. அன்னைக்கெல்லாம் ஒரு லைவா ஒரு யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது இந்த பக்கம் வந்து குண்டு வெடிச்சிருக்கு, அந்த அந்த பொண்ணு காய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. பட் திடீர்னு பார்த்தா இன்னொரு இடத்துல அப்படி வெடிக்குது. அப்படி எல்லாருமே நான் முதற்கொண்டு நாங்களாம் எதிர்பார்க்கல. அந்த பொண்ணுலாம் அப்படியே மிரண்டுட்டாங்க. அந்த யூடியூபர் சனா அம்ஜத் அவங்களுடைய பேரு, அப்படியே பயந்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து வெள்ளிக்கிழமையானா எங்கேயாவது ஒரு ரெண்டு மூணு இடத்துல குண்டு வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நாடு திருந்தாத நாடு, உருப்படாத நாடு. ஆனா நம்ம நாடு அப்படி இல்லை. நம் நாட்டினுடைய பிரதமர் நமக்கான பிரதமர், நம் மக்களுக்கு என்ன வேணும், என் நம் நாடு எப்படி முன்னேறும்னு சொல்லி நினைக்கிற பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. அதனால பார்த்தோம்னா இன்னைக்கு தாக்கல் பட்-, தாக்கல் செய்யப்பட்ட மசோதா உண்மையில சூப்பரான மசோதா. இங்க நீங்க வெ-, விளையாண்டுக்கிட்டே இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தோம்னா உலக நாடுகள் எல்லாமே அமெரிக்கா, சைனா எல்லாருமே வந்து இன்னைக்கு மிரண்டு போய் உக்காந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு, ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த வந்து ஒடிசாவில செஞ்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது நம் நாடு வந்து இன்னும் எட்டாயிரம் கி-, கிலோமீட்டர் தாண்டி போகும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அது ஆம், அக்னி சிக்ஸ் வந்து அப்டேட்டட் ஆயிருச்சு. இது இப்ப இல்ல, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அப்டேட்டட் ஆயிருச்சு. பட் இன்னும் இனிமேல் வந்து அதையும் வந்து சோதனை பண்ணுவாங்க. அதுவுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. நம்மளுடைய டிஆர்டிஓக்கும் நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கும் பாதுகாப்புத்துறைக்கும் மிகவும் நன்றி இந்திய மக்கள் சார்பாக. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.